விஜய் ஒரு வார்த்தையை சொன்னாலும் சொன்னாரு, திமுகவை தவிர மற்ற மூணு கட்சியும் பதறிக்கிட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு.
அது நம்ம இந்த வடிவேல் காமெடி சொல்வார் பாத்தீங்களா, இப்ப நான் என்ன அப்படி தப்பா சொல்லிட்டேன், எதுக்கு இவ்வளவு பேர் இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவர் ரொம்ப கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணாமலை சொன்ன மாதிரி ஐந்து முனை போட்டிலாம் இல்ல, ரெண்டு முனை போட்டி தான், ஒண்ணு நானு இன்னொன்னு திமுக அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுதான் பிரச்சனையோட ஆரம்பம். ஆனா திமுக காரங்க இதை பத்தி பேசல, மத்த இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் ஒண்ணு தெரிஞ்சுட்டாங்க
ஏன்னா இப்போ இது அதாவது ஏற்கனவே நாங்கள் இருக்கிற இடத்துக்கு ஆபத்து வருதுன்னா இப்போ அவங்க பதற தானே செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு.
செய்வாங்க.
அதிமுகவில் பார்த்தா இந்த பக்கம் ஜெயக்குமார் ஒரு கருத்து சொல்றாரு, செம்மலை ஒரு கருத்து சொல்றாரு, அது அவருடைய பேராசை அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ரெண்டு முனை போட்டி தான், அது திமுக அதிமுக தான் அப்படின்னு ஜெயக்குமார் பேச அப்படின்னு கரெக்டான
ஜெயக்குமாருக்கு என்ன வருத்தம்னா, நாங்களே அங்கங்க பல்ட்டி அடிச்சு இவரு அவங்க பிளான் பண்ணாங்க, விஜய் வந்து கூட்டணிக்கு வருவாரு, அதனால நம்ம வந்து இவங்களை அதாவது மோடி அவர்களை நம்பாம பிஜேபி கூட கூட்டணி வைக்காம இப்படியே இது பண்ணிக்கலாம்னு பார்த்தாரு. ஆனா விஜய் அவர்கள் என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, கூட்டணி வைக்கிறது அதிமுகவுக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது கிடையாது, நம்மளுக்கு நல்லது ஏதோ அதுதான் நம்ம செய்யணும் அப்படின்றனால அவர் மொத்தமா கட் பண்ணி விட்டார் அதிமுக. அந்த ஜெயக்குமார் அவர்கள் கொடுத்த பேட்டியிலே நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க நிபுணர் வந்து கேட்கறாங்க, என்னங்க உங்களுக்கும் அவங்களுக்கும் கூட்டணி கிடையாதா, உங்களோட எதிரியா அவங்க அப்படின்னு கேட்டோடனே, அல்லங்க அப்படிலாம் இல்லை, நாங்க நட்புறவுல தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை, நீங்களே அதான் முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு ஜெயக்குமார் பேசுறது இன்னும் ஒரு கடைசியா ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்கு. ஏதோ கடைசி கட்டத்திலயாவது விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிட மாட்டாரா?
அதாவது இன்னைக்கு எடப்பாடி அவர்களுடைய இல்லை அதிமுகவுடைய எண்ணம் என்பது அவங்ககிட்ட உங்க கூட கூட்டணி அப்படின்னு சாய்ஸ் கொடுத்தாங்கன்னா முதல்ல விஜயை தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்கங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம்.
ம் ஆமா தெரியுது,
கடைசி நிமிஷத்துல ரெட்டையில அது வரைக்கும் முடக்காம வச்சிருந்தாங்கன்னா காப்பாத்திட்டு போயிட்டு டக்குன்னு தவ்வணும்னாலும் தவ்வறதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்.
வாய்ப்பு இருக்கு. ஆமா,
அந்த ஆசை இன்னமும் உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த பேச்சுவார்த்தைகளை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் சீமான் இருப்பார், அப்புறம் தான் பாஜக இருப்பாரு.
சீமான் இருக்காரா?
அப்படி சீமான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. ஏன்னா அவர்கிட்ட பெரிய முரண் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருந்ததில்லை. அவர் தான் தனி இடமே அம்மையார் வாங்கி கொடுப்பாருன்னா அந்த காலத்துல பேசினவர் தானே. இல்லை மலர்ந்தால் ஈழ மலரும்.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்.
எங்க சித்தப்பா எங்க சித்தப்பாட்ட நான் போனேன், இப்ப பாருங்க சாய்பாபா எங்க பிறந்தாரு, அவருக்கு லீவ் விடுறாங்க, நம்ம முப்பாட்டன் முருகன் அவருக்கு லீவ் விடல அப்படின்னு சொன்ன அந்த வீடியோலாம் இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா. இல்ல நாடு என்ன பிரச்சனையில போயிட்டு இருக்கு,
உடனே எடப்பாடி சொன்னாரு, என் பேரே பழனிசாமிப்பா, நான் முருகனுக்கு லீவ் விட மாட்டேனா, தைப்பூசத்துக்கு லீவ் எடுத்துட்டேன்ல.
லீவ் விட மாட்டேனா, இந்தா லீவு வச்சுக்கோ.
ஆக அப்படியான ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல பார்க்கும்போது இப்ப மூணு பேரும் யாரு ரெண்டாவது இடம்னா விஜயும் சேர்த்து நாலு பேரும் திமுகவுக்கு அடுத்த இடம் யாரு?
ஆமா, அதாவது இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுக ஃபர்ஸ்ட் இடம்னு வச்சுட்டாங்க. ரெண்டாவது இடம் யாரு, அந்த அந்த ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறதுன்ற போட்டா போட்டியில தான் விஜய் அவர்கள் சொல்றாரு, இல்ல இல்ல பிஜேபியும் திமுகவும் வந்து கூட்டு, அதனால அவங்களுக்கு எதிரி நாங்க, ஸோ பிஜேபியும் திமுகவும் எங்களுடைய மொத்த எதிரி, நாங்க தான் ரெண்டாவது இடம், மொத்தமா ரெண்டு பேரையும் சாய்க்க போறோன்றாங்க. அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது, திமுக தான் எங்களோட எதிரி, நாங்க அதனால நாங்க தான் ரெண்டாவது இடம், திமுக வெர்சஸ் பிஜேபி. இல்ல ஐயா எடப்பாடி அவர்கள்
என்டிஏன்றவர் அவர் அவர் நேக்கா என்டிஏன்றவாரு, பிஜேபின்னு சொல்லி நம்மளால வாங்க முடியாது
என்டிஏ கூட்டணி. ஏன்னா அங்க கேட்டிருக்காங்களே, என்டிஏ கூட்டணி தானே டெல்லியில கேட்டிருக்காங்க.
டெல்லியில. அதனால என்டிஏ கூட்டணி உள்ளுக்குள்ள அதிமுக சேர்த்தா சேர்க்கலைங்கிறத காலம் வரும்போது சொல்லுவோம்னு அவர் ஓட்டிக்கலாம். எடப்பாடி அவர்களை கேட்டால் இப்போ இன்னைக்கு அண்ணாமலை டெல்லியில் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சில நிமிடங்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணியை ஆட்சியை விட்டு அகற்றணும், அதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
ம்.
இதை தான் எடப்பாடி அவர்கள் நாலு நாளைக்கு முன்னாடி கொடுத்ததாட்டம், அதுக்கு முன்னாடி பேசினதாட்டம் இருக்கு. இதுல ஜெயக்குமார் ஒரு வகையில் இன்னைக்கு விஜய் மீது ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. என்னன்னா அவர் ஒரு நாலு நாள் ஆள் இல்லை, ஏன்னா பிஜேபியால தான் நான் தோத்தேன்னு அவர் இவ்வளவு நாள் பேட்டி எல்லாம் கொடுத்து கண்டதையும் பேசிட்டாப்புல.
ஆமா. பேட்டி, ஆமா.
அதிமுக மகளிரெல்லாம் நாங்க சிறகடிச்சு பறப்போம்னு அதெல்லாம் வைரலாச்சு.
பரப்போம்.
இவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க, இவர் போயிட்டு வந்துட்டாரு, அமித்ஷாவை பார்த்துட்டாருன்னதும் வெளியில வந்தோம்னா இதை பத்தியே கேட்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
கேள்வி கேட்பாங்க. அண்ணே அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு.
இன்னைக்கு இப்படி ஆயிருச்சேனே இந்த மாசம் அப்படின்னு இருக்கும்போது விஜய் சொன்ன உடனே வந்து நாங்கள் தான் இரண்டாவது பெரிய சக்தி, நாங்க தான் திமுகவுக்கு மாற்றுன்னு வந்து இப்ப இன்னைக்கு டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்கிற மாதிரி இருக்கும்.
அது போன மாசம், இது இந்த மாசம். அணி. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுன் வந்து ஆடை வச்சு பிரியாணி பண்ணியிருக்காரு.
ஐயோ
இல்ல மெனுல வந்து வெஜ் மட்டன் பிரியாணி தான், ஆனா மேடையில தான் ஒரு பெரிய ஆடை பிரியாணி பண்ணியிருக்காங்க தவெக மேடையில.
மட்டன் பிரியாணி இது ஆனால் மேடையில் ரியல் மேடையில் நான்வெஜ் மட்டன் பிரியாணியே போட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. புலியே கிட்ட வந்து ஆடு எதுக்கு ஆட்டம் போடுது அப்படின்லாம் பேசியிருக்காப்புல. நம்ம புலியை பற்றி பேச வேண்டாம், அது ஒரு திரைப்படமாக வந்துச்சு, முடிஞ்சிருச்சு, போயிருச்சு, நம்ம அதோட விட்டுருவோம்.
ம்.
அந்த கமெண்ட்டுக்குள்ள அரசியல்ல இருந்து அங்கிட்டு போக வேண்டாம். ஆனால் அண்ணாமலையை குறிப்பிடும் போது, ஏன்னா அண்ணாமலை கடந்த முறை ட்ரிகர் ஆகி பேசினதுங்கிறது அந்த இதெல்லாம் இழுத்துங்கிறது அது தேவையில்லாதது அப்படிங்கிறது மொதல் விஷயம்.
அந்த இடுப்பு கிள்ள விவகாரம் பேசினதெல்லாம் ஆதவ் அர்ஜுன் ரொம்ப தெள்ள தெளிவா பேசியிருக்காரு.
நீங்கள் யாரையுமே அப்படி பேசக்கூடாது.
ம்.
ரெண்டாவது. மூணாவது, அண்ணாமலைக்கு எனக்கு என்ன எரிச்சல்னா, நான் போராட்டம் பண்ணி என்னை கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நீ ஒரே ஒரு அறிக்கை விட்டதும் நீங்கள் பிரேக்கிங் நியூஸாக மாறுறீங்க, அதுதான் ஒரு எரிச்சலே.
ம். அதேதான், என் பர்ஃபார்மன்ஸ பூரா ஒரே இதுல பிரேக் பண்ணிட்டியேப்பா அப்படிங்கிறாரு.
காலங்காத்தால வீட்டுக்குள்ளே கைது, நான் இப்படி காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த பீட் இன்ஸ்பெக்டரோ இல்லை ஒரு எஸ்பி டிஎஸ்பியோ இல்லை அந்த ரேஞ்சில் இருக்கிறவர் அவர்கிட்ட என்னது அவங்ககிட்ட இது இருக்கா அது இருக்கான்னு கேட்டு சீனை கிரியேட் பண்ணி மண்டபத்துக்குள்ளே உட்காந்துருக்கேன், மூணு ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன், இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரே ஒரு அறிக்கையை விட்டு ஒன்றை பிரேக்கிங் போட்டு அப்படியே கொண்டு போயிட்டாங்கன்னா எரிச்சல் ஆகுமா ஆகாதா அப்படின்ட்டு அந்த காண்டை தான்.
ஆமா. ஆகுமா இல்லையா மனுஷனுக்கு?
பட் அது அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இன்னும் சொல்ல போனால் உங்கள் கட்சியில் அவ்வளவு கலைத்துறையை சேர்ந்தவர்கள் நடிகர் நடிகைகள் இருக்கும் போதே நீங்கள் இப்படி பேசுறது சரியா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி.
இருக்கிறாங்க. அந்த கட்சியில இருந்து போனவங்களே சொல்லியிருக்காங்களே, இப்படி இப்ப அவங்களாவது வந்து சினிமாக்காக இடுப்பு கிள்றாரு, இவர் உண்மையிலே பாஜக மேடையில இடுப்பு கிள்றாங்களே நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு காயத்ரி ரகுராமே அன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க.
ம்
அதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஸோ இதை ஒரு பக்கம் வச்சோம்னா ஆடு அப்படிங்கிற இடத்துல இருந்து லண்டன்ல கொண்டு போய், அதாவது இது இது ரொம்ப ஒரு தீவிரமான குற்றச்சாட்டு என்னன்னா, பத்து ஆண்டுகள் பிஜேபி ஆட்சியில இருந்துச்சு, அண்ணாமலை எந்த பொறுப்புலையும் கிடையாது.
ஆமா, நேரடி குற்றச்சாட்டு தான். கிடையாது.
ஆனா அண்ணாமலை ஊழல் சொத்துக்களை லண்டன்ல கொண்டு போய் செலப்ரேட் பண்ணிட்டு வராரு, கொண்டாட்டம், ஒரே செலப்ரேஷன் மோட் அப்படின்னா இது நமக்கு திடீர் ரொம்ப பயங்கரமா இருக்கே, இது என்ன அது, இது வேற லெவலுக்கு போகுது.
கொண்டாடுறாரு பண்ணி இருக்கிறாங்களே.
இப்ப அண்ணாமலை பல பேருக்கு ஃபைல்ஸை வெளியிட்டார்.
போதே.
டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னுன்னாரு, டூ ஒன்னு வெளியிடல, ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வரும்லாம் சொன்னாரு.
ம்
டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்லேயே கேட்ட கே நீங்க வந்து ஒன் மந்த் எடுத்துக்கோங்க, இதை டீட்டெயிலாக படிச்சுட்டு வாங்க, அன்னைக்கு நான் கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன்னாரு.
ம்
வருஷம் ரெண்டு ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, அதுக்கே நான் ஒரு பதில் சொல்ல காணாம்.
கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துல தான் அடிச்சு விடுறது.
இதுக்கு நடுவில் அண்ணாமலை ஃபைல்ஸ்னு ஒன்று ஆதவ் அர்ஜுனா ரிலீஸ் பண்ணுவாரோ என்னமோங்கிறத நோக்கி
மாத்தி மாத்தி ஃபைலா ரிலீஸ் பண்ணுங்க.
ஆக மொத்தம் அதில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினார். இதில் இன்னொரு விஷயம் விஜய் என்னன்னா, அவர் ஒரு ஆங்கில விஷயத்தை கோட் பண்ணுறாரு.
ம் ம்
Men may come men may go but I go forever அப்படின்னு வில்லியம் பிளேக் அப்படின்னு அவர் அதை சொல்கிறாரு. கடைசியில் என்னன்னா அது வில்லியம் பிளேக் சொன்னது இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சி
அதாவது வடிவேல் சொல்லுவார்ல, பாரதியாரா பாரதிதாசனா, பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
சொன்ன அப்படி. அது விஜய் படம் தான், காவலன்.
அதேதான். ஆமா, அவருடைய காவலால்
காவலன்ல ஆமா ஏசுதாசா இல்லை அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவரா பாரதியாரா அப்படிங்கிற கணக்குல அப்படியே போயிட்டு இப்போ அதை எடுத்து அது யார் சொன்னது அப்படின்னுட்டு அவர் பேரை போட்டு டென்னிசன் அவர்கள், லார்ட் டென்னிசன் அப்படின்னுட்டு அதை எடுத்து போட்டிருக்காங்க.
பாரதி அந்த கன்ஃபியூஷன்ல அவர் போயிட்டாருன்னு நெட்டிசன் போட்டிருக்காங்க.
அப்போ அதாவது ஸ்கிரிப்டில் ஏதோ கோளாறு பண்ணிட்டாங்கிறது இது மாதிரி கூட வச்சுக்கலாம்.
ம்
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு பக்கம் ஐயோ அவர் பேசினார் பாருங்க, அவர் கொடுத்த இன்ட்ரோவே ஒரே ஒரே மாசா இருந்தது. என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எழுநூறு கோடி பேர் யார் இவர் என்று தேடி தேடி கூகுள் செய்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பெருமை மிக்க நம்முடைய தலைவர்.
ம் ம் தேடிட்டே இருக்காங்க. ஓ, அப்ப கூகுள் செஞ்சு பார்த்தாதான் உங்க தலைவரை தெரிஞ்சுக்க முடியுமா?
இது பெருமையா இல்லை அது என்ன கணக்கில் அவர் சொன்னாருங்கிறது உள்ளபடியே புரியல.
ரெண்டாவது ஆதவ் அர்ஜுனா ஒரு பாயிண்ட் சொன்னார், நோட் பண்ணீங்களா? எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி தான் நானும். ஏன்னா நான் வந்து ஆஹ் இந்த மாதிரி நீங்க திமுகல இருந்து வேலை செஞ்சுட்டு வந்து திமுகவை பத்தி இப்படி பேசுறீங்களே, ஏன் எம்ஜிஆர் கூட தான் திமுகல இருந்து வேலை செஞ்சாரு, அங்க இருந்து இப்ப வெளியே வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலையா, அந்த மாதிரி தான் நான் திமுகல வேலை செஞ்சுட்டு அங்க இருந்து வெளியே வந்து இந்த கட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னு. எனக்கு வந்து ஒரே ஒரு கேள்விதான், எம்ஜிஆர்னு நீங்க யாரை தான் அந்த கட்சியில வந்து சொல்றீங்க? விஜய் எம்ஜிஆர்ன்றீங்க, அது ஆதவ் அர்ஜுனும் எம்ஜிஆர்ன்றீங்க, இன்னும் புரூசி ஆனந்த் மட்டும் தான் விட்டு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே சின்ன எம்ஜிஆர், பெரிய எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் தமிழ்நாடு எவ்வளவோ பேரை பார்த்துருச்சு.
பல எம்ஜிஆரை பார்த்துருச்சு.
ஆக்சுவலாக இப்போ போன இது வரைக்குமாச்சும் எங்கள் தலைவர் கரியரோட பீக்கில் இரநூத்தொம்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இன்னைக்கு ஒருத்தர் பேசும்போது ஆயிரம் கோடி ரூபாயை விட்டுட்டு வராருன்ட்டாங்க.
ஆயிரம் கோடி.
அதுக்குள்ள சம்பளத்தை ஏற்றிட்டாங்களா இல்லை பிளாக்கு ஒயிட்டை சேர்த்து சொல்கிறாங்களா?
விஜய் அவர்கள் நினைச்சிருவா, டேய் என் வீட்டுக்கு தேவை தேவையில்லாம இடி ரைடு வர்றதுக்கான வேலையை பாக்குறானுங்க இவனுங்க மேடையில.
அதாவது அதுதான் பிளாக்கு ஒயிட்டையும் சேர்த்து சொல்கிறாங்களா? இப்போ இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் அதனோட சேர்ந்து வரும்.
பிரச்சனை எல்லாம் வருது.
ஒரு பதினேழு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்காங்க.
என்ன இருக்காங்க
இதில் விஜய் சொன்னார் இல்லையா, மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு மோடிஜி அவர்களே, பேரை சொல்றது இல்லை, பேரை தானே சொல்லணும், சொல்லிட்டேன் வச்சுக்கோங்க அப்படின்னாரு இல்லையா.
அவர்களே, இந்தாங்க வச்சுக்கோங்க, இந்தா வச்சுக்கோ.
இப்போ என்னன்னா இதெல்லாம் இப்போ இவ்வளவு தெளிவா நீங்க பேசுறீங்கல்ல, பதினேழு தீர்மானம் போட்டீங்கல்ல, திமுக அரசுக்கு கண்டனம், பாஜக அரசுக்கு வலியுறுத்தல், கேட்டுக்கொள்கிறது
ஆஹ் ஆமா. ம். ம். ஏன் இங்க மட்டும் கண்டனம், அங்க மட்டும் ஏன் கேட்டுக்கொள்கிறது?
இந்த பொதுக்குழு, கேட்டுக்கொள்கிறது இந்த பொதுக்குழு வலியுறுத்துகிறது.
அப்புறம் பயம் இல்லைன்றீங்க. ஆ. வலியுறுத்துகிறது. அங்க மட்டும் கண்டனம்.
அது அங்க என்ன பார்டர் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அதான்
அப்ப பேரை சொல்றதுக்கு, அதாவது நீங்க பேசுனது இவ்வளவு நாள் உங்க மேல வச்ச விமர்சனங்கள்லாம் நீக்கிற மாதிரி ஒரு பேச்சை பேசிட்டீங்க தயார் பண்ணினாலும் கூட, திரும்ப எனக்கு என்னன்னா ஒரு ஃபிளாஷ்பேக் போய் ரஜினி பேசுனதை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது.
ஃபீல் ஆகுது.
அதாவது ஒரு ஆச்சரியம் அதிசயம் நடக்கும், நீங்க மக்கள்கிட்ட போங்க, போய் வேலை செய்யுங்க, வேலை செஞ்சு அந்த மாற்றம்
ம். ம். வேலை செஞ்சுட்டு எல்லாத்தையும் கொண்டு வாங்க, நான் இங்க இருந்து சிஎம் ஆயிக்கிறேன்.
அந்த மாற்றம் வரணும், பொதுமக்களுக்கிட்ட அந்த மாற்றம் வரணும், அந்த மாற்றம் என் கண்ணுக்கு தெரியும், அப்போ நான் வரேன் அப்படின்னு சொன்னார்.
அதேதான் தெரியும்.
இப்போ நீங்கள் போய் மக்களை சந்திச்சு வேலை செய்யுங்க.
ம்.
நீங்கள் அவங்க கிட்ட போய் வேலை செய்யறதுல பார்த்து அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறத பார்த்து நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுலையும் தாவைக்காவினுடைய கொடி உயர பறக்கும், அவங்கெல்லாம் தங்களை இணைச்சிப்பாங்கன்னு பேசுறாரு.
ம்.
நான் வருவேன், நான் முன்னெடுப்பேன், நான் சுற்றுப்பயணம் போவேன், இது எதையுமே காணா அப்படிங்கிறதா முக்கியமானது.
ம். நான் களத்துல இறங்குவேன். சொல்ல காணோம்.
ஆக்சுவலாக புஸ்ஸி ஆனந்த் சொன்னார், இன்றைக்கு ஐந்து மணிக்கு ஒரு ட்வீட் வரும் காத்திருங்கள் அப்படின்லாம் அவர் பேசினார். ஒரு வேளை சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பாக கூட இருக்கலாம், அது நீங்கள் வரும்போது வந்துட்டு போங்க.
இருக்கலாம்.
பட் இன்னைக்கு நீங்கள் தியரட்டிக்கலி என்ன கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பல தம்பிமார்களை ஏற்றி மேடையில் பேச விட்டு,
இல்ல மேடையில ஏத்துனாங்கன்னோடனே எனக்கு ஒரு கேள்வி வந்தது. அதுல வந்து ஒரு தம்பி வந்து சொன்னாப்படி, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தான் முதல்வர், முதல்வர் ஆனதும் முதல் கையெழுத்து விவசாய நலனுக்கான கையெழுத்தா தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா நம்மளுக்கு என்ன டவுட் வருதுன்னா, இப்படி நீங்க பதினேழு தீர்மானங்கள் போட்டீங்களே, அதுல ஏதாவது ஒரு இடத்துல விவசாயிகளுக்கான தீர்மானங்கள் போட்டீங்களா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது.
ஏன்னா பதினேழு திருமணங்கள் மீனவர் நலன் குறித்து நீங்கள் போட்டிருக்கிறீங்க, இலங்கை தமிழர்களுக்காக கூட சர்வதேச விஷயங்கள் வரைக்கும் நீங்கள் உள்ளே போய் பேசுறீங்கன்னா விவசாயிகள் எக்கச்சக்கமான விஷயங்களை முன் வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க.
நலன் இருக்கு. இலங்கை தமிழரை பத்தி கூட பேசியிருக்கீங்க. ஆமா,
அவங்க டெல்லியில அரை நிர்வாண போராட்டமாகட்டும், எலிக்கறி சாப்பிட்ற போராட்டம்னு பலது செஞ்சாங்க. மூன்று வேளாண் சட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டதை தவிர இன்னைக்கு வரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை அப்படிங்கிற விஷயத்த உறுதி பண்ணவே இல்லை, அதுக்கான சட்ட அங்கீகாரம் கொடுக்கல.
நியமிக்கல. ஆமா,
எம் எஸ் சுவாமிநாதனுக்கு இவங்க விருது கொடுத்தாங்களே தவிர பாரத ரத்னா அவரோட பரிந்துரை செய்த விஷயங்களின்படி விவசாயிகளுக்கான சட்ட ரீதியிலான குறைந்தபட்ச விலை உறுதியை நீங்க செய்யவே இல்லை.
செய்யவே இல்லை.
எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய மகளுமே கூட கேட்கும்பொழுது அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னு இதை விட முக்கியங்கிற மாதிரியான விஷயங்களை தான் டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் பேசினாங்க.
ம்.
அப்ப இந்த விவசாயிகளுக்கான விஷயங்களை உள்ள சேர்க்கறதுக்கு இது ஒண்ணு இல்லையா, இன்னும் என்னெல்லாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மாநில உரிமை இதெல்லாம் பேசுறாங்கல்ல, மேகதாதுல அணை கட்டுவாங்கிறாங்க, மேகதாதுவோ முல்லை பெரியாரோ இது சார்ந்த விஷயங்கள் இல்லை.
இல்ல,
ஆக்சுவலாக அந்த தண்ணிங்கிறது இங்கே விவசாயத்துக்கும் வரக்கூடிய தண்ணி. நீங்கள் அந்த கோணத்திலேயாவது அந்த கோணத்திலேயாவது இங்கே வரக்கூடியது உபரி நீர் இல்லை மற்ற விஷயங்கள் இதெல்லாம் ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி வரும்.
அதான் விவசாயம் விவசாயம் சார்ந்து அந்த மாதிரியான எந்த யோசனையுமே இல்ல.
சரி, அவங்க எப்படியோ பேசி இது பண்ணி விடுறாங்க. காலையிலே புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன தலைவலினா வருங்கால முதல்வரேன்னு போஸ்டரை யாரோ ஒட்டி விட்டு,
அதாவது தளபதி பொதுச் செயலாளர் வருங்கால முதல்வரே அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு அந்த தெளிவு இல்லை அப்படின்றது தான் அதில் காட்டுது. அதாவது பொதுச் செயலாளர் வேற, ஒரு சிஎம் கேண்டிடேட், அந்த கட்சிக்கான தலைவர் வேற அப்படின்ற புரிதல் வந்து அவங்களுக்கு இல்லை அப்படின்றது அந்த போஸ்டர்ல தெரியுது.
இல்ல அதுல கடைசியில ஒட்டுனவர் சொல்லிட்டாரு, யாரோ முதுகுல குத்தி இருக்காங்கிறாரு. அப்படின்னா சொந்த கட்சிக்காரங்களே செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆஹ் ஸோ இந்த பேச்சோட பேச்சா விஜய் வந்து மோடி அவர்கள் வந்து சொன்னார், மோடிஜி ஏன் தமிழ்நாடுன்னா உங்களுக்கு அலர்ஜி ஜி அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, தமிழ்நாடை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க, ஏன்னா இது வந்து பல பேருக்கு தண்ணி காமிச்ச மா மாநிலம் அப்படின்னாரு. உடனே திமுக சப்போர்ட்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க விஜயே திராவிட மாடல் ஆட்சியை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. எங்கெங்க புகழ்ந்து பேசியிருக்காரு? ஆமா, மோடிக்கு தண்ணி காட்டினது யாரு? எங்க டேடி தான், அதாவது அப்பா ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமா, உண்மையிலே ஒத்துக்கு போனா இப்போ வந்து திமுக முழுக்க முழுக்க ஆஹ் பாஜக அரசை நோக்கி அவங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து செல்றாங்க. ஸோ அதாவது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்தி திணிப்பா இருக்கட்டும், டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இவங்க எடுத்துக்கொண்டு போன போராட்டம் இன்னைக்கு இந்திய அளவுல பலரும் தன்னோட தாய்மொழியை வந்து ஆஹ் பாதுகாக்கணுன்ற மனநிலைக்கு போயிருக்காங்க. அதோடைய ஒரு படிக்கு ஆஹ் மேல போய் அமித்ஷா அவர்களே எப்படின்னா, எப்பா நீ பண்ண போராட்டம் எல்லா இடத்துலயும் இந்தியா தாய்மொழியான்ற அளவுல போயிருச்சு, அதனால நானே இங்க ஒரு சிறப்பு குழு அமைச்சு எங்களோ நாங்க இந்த மத்திய அரசு வந்து மாநில அரசு கிட்ட இனி அவங்கவுங்க தாய்மொழியில தான் உங்களோட நாங்க கான்வர்சேஷன் வச்சுப்போம் அப்படி கடிதம் போக்குவரத்து எல்லாமே இருக்கும்ன்ற அளவுக்கு அவர் போயிட்டாரு.
கடிதம் போட போறோம், எல்லா உரையாடலும் இருக்க போகுது.
அதை தான் விஜய் அவர்கள் வந்து அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இங்க ஆக்ஷன் இங்க வந்தா ரியாக்ஷன் அங்க வருது அப்படிங்கிறது.
ஆமா அப்படின்றாங்க.
இதுல என்னன்னா ஒரு விஷயம், இன்னைக்கு பல விஷயங்கள் அவங்க போட்டிருக்க தீர்மானங்கள் கரண்ட்ல ஏன் அலைவா இருக்குன்னா, அந்த பிரச்சனையை திமுக கையில் எடுத்து பாஜகவுக்கு எதிராக நிறுத்தியது அப்படிங்கிறது ஃபேக்சுவலி கரெக்டு.
உண்மை. ஆமா,
இருமொழி கொள்கைக்கு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. மாநிலங்களுக்கான நிதி சார்ந்த விஷயங்கள்ல இங்கே திணிக்கக்கூடாது, மாநில உரிமைகள் சுய இதை பிரித்து கொடுக்கணும்னு அதிகார பகிர்வு அப்படிங்கிற விஷயங்கள் பேசப்படுறதாகட்டும், மற்றபடியான விஷயங்கள் டீலிமிட்டேஷனை கை வைக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இந்த பிரச்சனையை யார் தொடங்கி வச்சாங்கிற இடத்துல திமுக இருக்குங்கிறது கிரெடிட்.
பகிர்வு ம் தொடங்கி வச்சாங்க. எப்படி அது அடுத்தடுத்த கட்டு நகர்த்து போனாங்க தெரியுது.
அதனால தான் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆட்சிக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த விவகாரங்களை கையில் எடுத்து அவர்களை விட இன்னும் தீவிரமாக நீங்கள் சண்டை பண்ணணுங்கிறது தான் ப்ராப்பரான விஷயமா இருக்கும்.
கரெக்ட். ஒரு எதிர்கட்சி மாதிரி.
அதாவது
ஆனா ஆனா இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக செய்ய வேண்டிய, அதிமுக கேட்க வேண்டிய, ஒரு எதிர்கட்சி தலைவரை அவங்க கேட்க வேண்டிய எல்லாருமே அவங்களை தவிர்த்து மத்த எல்லாருமே இந்த தமிழ்நாட்டுல கேட்டுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா தீர்மானங்கள்லயே அவங்க சொல்றதுலாம் வந்து பார்த்தா விஜய் வக்பு வாரியத்தை பத்தி பேசியிருக்காரு, டீலிமிட்டேஷனை பத்தி பேசியிருக்காரு, ரெண்டாவது இருமொழி கொள்கையை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு.
வக்ஃபு அங்க வந்திருக்கு பேசுறாரு
இதெல்லாம் ஆக்சுவலா அதிமுக ஸ்ட்ராங்கான பாயிண்ட் எல்லாம் அவங்க எடுத்து வச்சிருக்கணும்.
வச்சிருந்துருக்கணும்.
ஆனா அது விஜய் அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அவங்கள அவங்க அந்த அஜெண்டால தான் சொல்றாங்க, இனி அதிமுகல ஒண்ணும் இல்லை, நாங்களும் திமுக மட்டும்தான். ஆனா அவர் அங்க அதிமுகனே குறிப்பிடல. அதை நம்ம இன்னொன்னு இது பண்ணோம், ஒரு கட்சியை சொல்லி அந்த கட்சியை ஒண்ணு இல்லாம பண்றத விட அந்த கட்சியை பத்தி பேசாமலே இருந்து ஒண்ணு இல்லாம பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் விஜய் இன்னைக்கு பண்ணியிருக்காரு.
இல்ல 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 இது வந்து சீமானுக்கு அவர் பொருத்தி பார்க்கறாருன்னா நான் ஒத்துப்பேன். அதிமுக அப்படி நினைக்கிறாரான்னு எனக்கு பர்சனலா சந்தேகம் இருக்கு. ஏன்னா நாளைக்கு லெவன்த் வரல ஒரு உரையாடல் அதிமுக கூட ஓப்பன் பண்ணி இருப்பதை விஜயும் விரும்புகிறார் கூட்டணிக்காகவோ அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
சந்தேகம் இருக்கு. ம் ம் எதிர்பார்க்க வேண்டும்.
ஏன்னா அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசியதுக்கு ஒரு ட்வீட் வருது, பெரியார் குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னதுக்கு ட்வீட் வருது, அறிக்கை வருது. நான் சீமான் பெரியார் குறித்து பேசினதுக்கு வரலன்னா அது வந்து அவர் எங்களோட காம்படிட்டர் இல்லைன்னு காட்டுவதாக தள்ளி ஓரம் தள்ளி வச்சுட்டு அவர் ரேஸ்ல இல்லைன்னு காட்டுற ஒரு முயற்சியோ.
ஆனா சீமான் கூட போய் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்கிறது அவங்க கட்சிக்கு நல்லதா அமையுமான்ற கேள்வியும் நம்மளுக்கு வருது இல்லையா?
சீமான தள்ளி வச்சதுக்கு காரணம் அவர் நமக்கு காம்படிட்டர் கிடையாதுன்னு நினைச்சதாவும் ஏடிஎம்கேக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்காருன்னு புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு.
ஓ, அவர் லிஸ்ட்லயே சேர்த்துக்கல. ஓ ஓகே ஓகே, ரைட் ரைட், இப்ப புரியுது. அதாவது நான் அந்த லிஸ்ட்லயே எடுக்கல, இது யாரு சார்?
அவர் கூட நான் எங்க போட்டி போடணும்னா நம்ம டார்கெட் டிஎம்கே எங்கிற இடத்துல இவரெல்லாம் இப்பதான் புதுசா வந்திருக்காரு, அவருக்கு என்ன இருக்குங்கிற கணக்குல அண்ணனை ஒப்பு சப்பானியா பாக்குறாரோ அப்படிங்கிறது தான் அதுல பார்க்க வேண்டியிருக்கு.
சரி சரி வச்சுக்கலாம். ஓகே,
அஃப்கோர்ஸ் இது என்னன்னா தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் பதிவு பண்ண பிறகு இத்தனை டெனியூருக்கு ஒரு முறை நீங்கள் பொதுக்குழு நடத்தணும், செயற்குழு நடத்தணுங்கிற அந்த ப்ரொசீஜருக்குள்ளே வந்திருக்காங்க. இதில் என்னமோ வக்கு தீர்மானங்கள் அந்த இதை ஹைராக்கி பார்க்கும்போது வக்ஃபு தான் முதல் தீர்மானமாக இருந்தது. மேபி நேற்று அல்லது நேற்று தானே நேற்று தான் முதலமைச்சர் தனி தீர்மானமாக வக்ஃபு வக்ஃபுக்கு எதிராக சட்டமன்றத்தில் கொண்டு வராரு.
வக்பு
வந்ததுக்கு அப்புறம் இது டக்குன்னு இது மேலே சேர்த்துருப்பாங்களோ, மேபி கரண்ட்ல சுச்சுவேஷன் அதை டிமாண்ட் பண்ணுதுங்கிறதுனால
இருக்கலாம். ஏன்னா அங்க பேசுறாங்க, நம்ம பேசலாம்னா தப்பாயிடும் இல்லையா? அதனால அப்படி உள்ள
டிமாண்ட் பண்ணுதுங்கிறதுனால டக்குன்னு அதை அப்படியே மேலே முதல் தீர்மானமாக அதை வச்சு ஓப்பன் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. இன்னொரு கேல்குலேஷன் அதை ஃபர்ஸ்ட் வச்சது அப்படிங்கிறது திமுகவினுடைய சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைத்ததாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அஃப்கோர்ஸ் இது ஒரு நாள் கூடி ஒரு கன்வென்ஷன் ஹாலில் நடத்திட்டு போகிறது கிடையாது, அதை தாண்டி கிரவுண்டுக்கு போகிறது.
போய் ஒர்க் பண்ணோம்.
என்ன மாதிரி அவங்க ரீச் அவுட் பண்ணுறாங்க, மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறத.
இந்த உருட்டுலயே இன்னைக்கு நான் பார்த்த உருட்டு பெரிய உருட்டு என்னன்னா, விஜய் அவர்கள் கேட்டார் பாத்தீங்களா, மோடிஜி வை தமிழ்நாடுனா அலர்ஜிஜின்னு. அதுக்கு பாஜகவை சேர்ந்த சீனிவாசன் அவர்கள் பேராசிரியர் அவர் வந்து சொல்றாரு, ஆஹ் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, மோடிஜிக்கு தமிழ்னா எனர்ஜி அப்படின்னு இருக்காரு.
அப்படியே
எப்பா இது உலகமாக நடிப்புடா சாமி.
ஆறாம் தேதி வருவார் பாம்பன் பாலத்தை ரீ இது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பிறகு எப்படி எனர்ஜியாக பேசுகிறாங்கிறத பார்ப்போம்.
ஆமா திறப்பாரு, பார்த்துதான் போறோம்.
அதையும் பார்க்க தானே போகிறோம்.